வணக்கம் மக்களே. நேற்றும் முந்தா நாளும் நம்ம கம்பராமாயணம் மற்றும் பல இலக்கிய சான்றுகளை பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? என்ன காரணத்துக்காக நாம் இந்த ராமர் ஆலயத்தை பிராண பிரதிஷ்டையை கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு பல உதாரணங்களையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இலக்கிய சான்றுகளாக கம்பராமாயணத்தை பார்த்தோம். நேற்றைக்கும் அதே போல சிலப்பதிகாரம், ராமலிங்க சுவாமிகள் பாடிய பாடல்கள் அதையெல்லாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். சிவவாக்கியரினுடைய பாடலையும் நான் குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ராமாயணம் அப்படிங்கிற அந்த மாபெரும் இதிகாசம் இருக்கு இல்லையா, அதை தமிழகத்தை ஒதுக்கிவிட்டு அல்லது தமிழகத்தை விலக்கி வைத்துவிட்டு ராமாயணத்தை சொல்லியே முடிக்க முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இதுல ரெண்டு விஷயங்களை நம்ம பார்க்கணும். என்னன்னா, வால்மீகி என்பவர் தந்ததுதான் ராமாயணம் இல்லையா? வால்மீகி ராமாயணம் அப்படின்னு தானே நம்ம சொல்றோம். இந்த வால்மீகி என்பவர் எங்க இருந்தாரு அப்படின்னா, நம்ம சென்னைக்கு பக்கத்துல இந்த திருவான்மியூர், இப்போது சென்னையாகவே இருக்கின்ற திருவான்மியூர் வால்மீகம், அதுதான் வால்மீகி இருந்த இடம், அவருடைய ஸ்தானம் அது அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இன்றைக்கும் அந்த சிவாலயம் எல்லாராலையும் வழிபடப்படுகிறது. அதே போல ராமேஸ்வரம், இன்றைக்கு பிரதமர் ராமேஸ்வரத்துல இருக்காரு. ராமாயணம் பல மொழிகளில் பாடப்படுகிறது. அதை அவர் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காரு. அதை நம்ம பார்த்திருப்போம். கொஞ்ச நேரம் முன்னால செய்திகளில் நீங்க அந்த விஷயங்களை பார்த்திருப்பீங்க. அதுதான் என்னன்னா, ராமேஸ்வரம் என்ற அந்த புனித பூமியை விட்டு விட்டு ராமாயணத்தை எப்படி சொல்லுவீங்க? சொல்லவே முடியாது அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அதனால ராமாயணம் என்பது இந்த மண்ணுக்கானது, இந்த மண்ணில் நிகழ்ந்தது அப்படிங்கிற அந்த உணர்வோடு நாம் ராமருக்கான இந்த ஆலயத்தை கொண்டாடலாம். அது ஒரு முக்கியமான காரணம். இன்னொரு விஷயத்தையும் இந்த ராமேஸ்வரத்தை முன்னிட்டு நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ராமேஸ்வரம் என்பது ராமர் தன்னுடைய இலங்கை பயணத்தை, அந்த ஜெயத்தை அவர் வெற்றி பெற்ற பிறகு அவர் சீதையோடு திரும்பி வந்து அந்த இடத்துல மண்ணால் செய்த ஒரு சீதை மாதாவே செய்த லிங்கம், அந்த லிங்கத்தை தான் அவர் வழிபாடு செய்தார் அப்படின்னு தானே நம்ம போனா ராமேஸ்வரத்துல நமக்கு கிடைக்கிற ஒரே படம் எது? ஹனுமன் ஒரு லிங்கத்தை கொண்டு வர அதற்குள்ளே சீதா மாதா ஒரு லிங்கத்தை செய்து இங்க மண்ணாலேயே செய்துவிட அதுல சீதையும் ராமரும் உட்கார்ந்து பூஜை செஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த காட்சி தானே நமக்கு தெரிஞ்சது. அப்போ இந்த மண்ணை விட்டு விட்டு ராமாயணத்தையும் சொல்ல முடியாது, ராமாயணத்தை விட்டு விட்டு இந்த மண்ணும் கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால நாம கொண்டாட வேண்டிய கட்டாயமும் அவசியமும் இருக்கிறது. நாம் கொண்டாட்டத்திலே பங்கேற்க வேண்டியவர்கள், நாம் உரிமை உடையவர்கள். அதனால நம்ம இதை கொண்டாடலாம். இன்னொரு பக்கம் இந்த சனாதன தர்மம் இருக்கு இல்லையா, இந்த சனாதன தர்மம் அப்படிங்கிறது எந்த அளவில் இந்த மண்ணில் ஊன்றி இருக்கிறது, அது வேரூன்றி வளர்ந்திருக்கிறது, காலூன்றி இருக்கிறதுன்னு சொல்றதை தவிர வேரூன்றி பல காலமாக தழைத்து வளர்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லணும். சேதுபதி மன்னர்களை யாராவது இப்போது விலக்கி வைக்க முடியுமா? அல்லது சேதுபதி மன்னர்களை தமிழர்கள் இல்லை என்று சொல்வதற்கு துணிவு யாருக்காவது இருக்குமா சொல்லுங்க? சேதுபதி மன்னர்கள் எதற்காக அங்க ஆட்சியை நடத்தினார்கள், யாரின் பெயரால் ஆட்சியை நடத்தினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். சேதுபதி என்ற பெயரே ராமர் கட்டிய சேதுவை காப்பதற்காக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டதுனாலதான் அவங்களுக்கு அந்த பெயரே வாய்த்தது. அதனால சேதுபதி மன்னர்கள் ராமாயணத்தோடும் ராமரோடும் மிகுந்த தொடர்புடையவர்கள். அதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உலகத்துக்கே சனாதனத்தை கொண்டு சேர்த்த பெருமை சுவாமி விவேகானந்தருக்கு இருக்கு. சுவாமி விவேகானந்தரை இந்த மண்ணிலிருந்து ஒரு உலக தலைவராக, உலக ஆன்மீக குருவாக இங்க நம்ம தான் அனுப்பி இருக்கிறோம், தமிழர்கள் தான். சனாதன தர்மம் உலகம் முழுவதும் இன்றைக்கு பரவி நிற்பதற்கு நம்முடைய சேதுபதி மன்னர்கள் தான் காரணமாக இருந்தார்கள். அதனாலேயும் நாம சனாதனவாதிகளாக, சனாதனிகளாக இந்த விழாவை முன்னெடுக்கவும் கொண்டாடவும் உரியவர்கள், உரிமை கொண்டவர்கள் அப்படிங்கிறதே நம்ம மறந்துடக்கூடாது. ராமேஸ்வரம் என்பது ராமரோடு மட்டுமல்ல, ராமாயணத்தோடு மட்டுமல்ல, இந்த மண்ணின் ஒவ்வொரு தமிழரோடும் தொடர்புடையது. அதனால நாம கொண்டாட வேண்டியவர்கள், கொண்டாடுவோம். நாளை மீண்டும் சந்திப்போம். இன்னும் ஒரு முக்கிய காரணத்தோடும் கொண்டாடுவதற்கான நிறைய வழிமுறைகளோடும் உங்களை சந்திக்கிறேன். நிறைய அகல் விளக்கு ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ராமநாமம் ஜபிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ராமநாம ஜபம் செய்வோம். அதோடு நாடு முழுவதிலும் இருந்து நேற்றைக்கு நான் ஒரு சோசியல் மீடியால ஒரு இதை பார்த்திருந்தேன். அது என்னன்னா, ஒரு குழந்தை 1400 கிலோமீட்டர் தூரம் ஸ்கேட்டிங்லயே போயிட்டு இருக்கா அயோத்திக்கு. ஒரு சின்ன குழந்தை, பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னா, அந்த குழந்தை ராம்லல்லாவை பார்ப்பதற்காக நான் என்னுடைய பாதங்களாலேயே போகணும் அப்படின்னு ஸ்கேட்டிங்ல போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போறா. ரொம்ப பெருமையான சந்தோஷமான விஷயம். இதுல மீட்டெடுக்க வேண்டியது நம்முடைய பாரம்பரியமும் கலாச்சாரமும் மட்டுமல்ல, நம்முடைய சமயமும் கூட என்பதை உணர்ந்து அதற்கான தலைவர்கள் தற்போதுதான் வந்திருக்கிறார்கள். நாம் அதற்கான விஷயங்களை தான் செய்து கொண்டிருக்கிறோம். சனாதனத்தின் பெருமை மீட்டெடுக்கப்படும் இந்த சந்தர்ப்பத்துல அதை கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமையும் பொறுப்பும் அப்படின்னு உணர்ந்து நம்ம இன்னும் எப்படியெல்லாம் கொண்டாடலாம் அப்படிங்கிற ஐடியாஸோடையும் வாங்க, நாம நாளை பேசுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.